வாங்கம்மா, உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்னைக்கு கிளியரன்ஸ் ஆஃபர் சேல்ஸுமா. ஆஷா பிராண்டு சிங்கப்பூர் சாரி, நல்லா பிராண்டட் சாரி, ஆஷா பிராண்டு. ஒரு இருபது சாரி தான் இருக்குது, அதனால ஆஃபரில் போடுறேன். ஃபோர் ஃபிஃப்டி போட்ட சாரி உங்களுக்கு வெறும் ஃபோர் ஹண்ட்ரட், வெறும் நானூறுரூபா தான். ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு ஐம்பது ரூபா, நானூற்றி ஐம்பது ரூபா. இது வந்து ஜாயிண்ட் கிடையாதுமா, ஃபுல் சாரிங்க. பாருங்கள், உங்களுக்கு இருபது சாரியுமே ஃபுல்லாக பிரிச்சே காமிச்சிடுறேன். இந்த பாருங்கள், பிராண்டு நேமோட இருக்குது பாருங்கள், ஆஷா பிராண்டு தெரியுதுங்களா? ஆஷா ஆஷா பிராண்டு. இது வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா துபாய் சிங்கப்பூர் போகிற சாரீங்க. சின்ன மைனர் டிஃபெக்ட் மிஸ்பிரிண்டிங் வர்றதுனால இது நம்மள்கிட்ட வர்றது, வேறு ஒன்றும் கிடையாது. இல்லைன்னா இதோட ரேட்டே வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூணாயிரரூவா அந்த ரேஞ்சில் உள்ள சாரீ. இது எந்த ஷோரூம்லேயும் கிடைக்காதுமா. இங்கே உங்களுக்கு ஜாயிண்ட்டில் அந்த சின்ன டிஃபெக்ட்லாம் எங்கள்கிட்ட மட்டும்தான் கிடைக்கும். ஆக்சுவலாக இது ஜாயிண்ட் கிடையாது, ஃபுல் சாரீ. இது ப்ளவுஸுமா, இது ஃபுல் சாரிம்மா. இது இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபா நம்ம ஏற்கனவே போட்டது. ஒரு இருபது சாரி இருக்கிறனால நம்ம சகோதரிகளுக்காக வேண்டி கிளியரன்ஸ் சேல்ஸில் போடுறேன், நானூறுரூவாய்க்கு போடுறேன், எடுத்துக்கோங்க. வெறும் நானூறுரூபா தான். ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு ஐம்பது ரூபா, நானூற்றி ஐம்பது ரூபா தான். இந்த பாருங்கள், இது வந்து ப்ளவுஸுமா, இது இது சாரியோட டிசைன். அப்புறம் முத முத நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையிலம்மா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கு கனரா பேங்க்கு நடுவில் இருக்குது. பிராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது. இந்த பாருங்கள், இதில் டிஃபெக்ட் சொன்னேன்ல, இந்த தெரியுதுங்களா, பிளாக் பிரிண்ட் பட்டிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி சின்ன மைனர் டிஃபெக்ட், கண்ணுக்கு தெரியாத டிஃபெக்ட் தான்மா. அதனால தான் இந்த ரேட்டில் வருது. இல்லைன்னா இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா துபாய் சிங்கப்பூர்ல எல்லாம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஐம்பது வெள்ளின்னு சொன்னாங்க ஒரு சகோதரி. ஐம்பது வெள்ளின்னா அந்த ஊர் காசுக்கு எவ்வளோன்னு எனக்கு தெரியல, நீங்கள் தெரிஞ்சவங்க கணக்கு பண்ணிக்கோங்க. இந்த பாருங்கள், இது இந்த சாரியோட பல்லு டிசைனு எல்லாமே சூப்பராக இருக்குது. சரி, இருபது சாரி தானே நம்ம சகோதரிகளுக்கு பிரிச்சே காமிச்சிடலாம். நம்ம எப்பயும் நூறு சாரி இரநூறு ஐம்பது சாரி காட்டுவோம் ஜாயின் சாரியில். இது வந்து கிளியரன்ஸ் சேல் ஆஃபர் போடுறதுனால உங்களுக்கு சரி பிரிச்சே காமிச்சிடுவோம், டிசைன் பார்த்து எடுத்துக்கிறீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ளவுஸ் தனியாக இருக்குது, ஓகேங்களா? உங்களுக்கு எது எது வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. வெறும் நானூறுரூபா தான். இதில் ஸ்டிக்கரே ஒட்டி வந்துடும். இந்த பாருங்கள், மில்லு செகண்டு, மில்லு லோகோவோட போட்டு செகண்டுன்னு போட்டு வந்துடும். செகண்டுன்னா சின்ன டிஃபெக்ட் உள்ளது, ரிஜெக்ஷன் பீஸ், ஓகேங்களா? இப்போ பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். இது பல்லு டிசைன்மா. இது இது வந்து தௌசண்ட் புட்டா சாரிம்மா. இது இந்த பாருங்கள், வெள்ளை கோடு பிரிண்டிங் டிஃபெக்ட் தெரியுதுங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன மைனர் டிஃபெக்ட் வர்றதுனால இது ஒன்றும் நீங்கள் கட்டும் போது ஒன்றும் தெரியாதும்மா. இது இது டேமேஜு ஹோல்ஸு அந்த மாதிரிலாம் வராது. சின்ன மைனர் டிஃபெக்ட். இன்றைக்கி நீங்கள் சாதாரண பூனை சாரி வாங்க போனீங்கன்னா கூட நானூறுரூவாய்க்கு இந்த மாதிரி சாரி வாங்க முடியாதும்மா. இது வந்து நல்ல ஃபைனான குவாலிட்டி, சூப்பரான குவாலிட்டிம்மா இது.
வெறும் நானூறுரூவாய்க்கு தர்றேன் நம்ம சகோதரிகளுக்காக வேண்டி ஆஃபர் ப்ரைஸ். இதை பாருங்கள், இது பாருங்கள் ஆஃப் சாரி மாடல் இது. இது பாருங்கள் மேலே பல்லு டிசைன் இது. இதை பாருங்கள், இது பல்லு டிசைனு பிளாக்கு. இது ஃப்ளீட்ஸில் வந்து ரெட்டு வரும். ஒரு ரெண்டே ரெண்டு சாரி ஆஃப் சாரி மாடலில் இருக்குது. இது பாருங்கள், ஷோல்ட்ரு பல்லுன்னு சொல்லுவாங்க இது. இதெல்லாம் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் எந்த ஷோரூமில் போய் தேடினாலும் இந்த மாதிரி சாரீலாம் கிடைக்காது. இந்த பாருங்கள், இது ப்ளவுஸு. இதை பாருங்கள், இதுவும் வந்து ஆஃப் சாரி மாடல் தான். இந்த பாருங்கள், இதுவும் ஆஃப் சாரி மாடல் தான். இதை பாருங்கள், இது வந்து பல்லு டிசைன், முந்தான டிசைன்மா இது. இது பல்லு டிசைன் வந்து இந்த மாதிரி சாண்டலில் வரும். உங்களுக்கு வந்து ஃப்ளீட்ஸில் வந்து இந்த மாதிரி கோடு வரும். Half saree pattern, half saree pattern நிறையா சகோதரர்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இதில் ஏன் பாய் வெறும் பிளாக்காக காட்டுறீங்கன்னா, ஆக்சுவலி வந்து துபாய், சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேஷியா இந்த மாதிரி ஃபாரின் கண்ட்ரி போகிறது, அங்கே வந்து ஃபுல்லாக வந்து பிளாக் தான் மோஸ்ட்லி லைக் பண்ணுவாங்க. அதனால தான் இதில் பிளாக் தான் நிறையா வரும். ஓகேங்களா? கலர்ஸும் இருக்குது, காட்டுறேன். இந்த பாருங்கள், பாந்தினி டிசைன், பாந்தினியில் கலர்ஸும் இருக்குது. எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று தான் இருக்குது. எந்த சகோதரி முந்துறீங்களோ அந்த சகோதரிக்கு தான் இந்த சாரீ கிடைக்கும். ஆஃபர் ஒரு இருபது சகோதரிக்கு மட்டும்தான் இன்றைக்கி சாரீ. இங்கே பாருங்கள், இந்த பாருங்கள், பாந்தினி, பாந்தினியில் க்ரீன் கலரு சூப்பராக இருக்குது பாருங்கள். ஜெய்ப்பூர் பாந்தினி எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த பாருங்கள் ப்ளவுஸு. அப்புறம் சாரியோட அளவு இங்கே பாருங்கள், ப்ளவுஸோட சேர்த்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறரை மீட்டருமா. உங்களுக்கு ப்ளவுஸு தாராளமாக வெட்டிக்கலாமா. அந்த பாந்தினிலே வந்து இன்னொரு பிளாக் ஒன்று இருக்குமா. இந்த பாருங்க, பாந்தினிலே பிளாக்கு. இது வந்து பல்லு டிசைன். இது சும்மா சூப்பராக இருக்குது எல்லாமே. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியல, அந்த மாதிரி இருக்குது. என்ன புடி ஒன்ன புடின்னு இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே. இந்த பக்ரீத் கலெக்ஷன், நான் நெக்ஸ்ட் வீக் பக்ரீத் வர்றதுனால வந்து அடுத்த மாதம் வேணுங்கிற சகோதரிகள் எடுத்துக்கலாம். நம்ம ரெகுலராக எடுக்கிற சகோதரிகளும் எடுத்துக்கலாம், எடுத்துக்கோங்க. இந்த பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த பாருங்கள், ஃப்ளோரல் டிசைன்ஸ். இந்த ஃப்ளோரல் டிசைன்ஸு மோஸ்ட்லி நிறையா சகோதரிகளுக்கு பிடிக்கும். இந்த பாருங்கள், பல்லு டிசைன் எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். எல்லாமே அற்புதமான டிசைன்ஸு, அழகழகான கலர்ஸு, யூனிக்கான designs, first class material. Material இந்த மாதிரி மெட்டீரியல் நீங்கள் அடுத்து கேட்டிங்கன்னா எப்போ வரும்னு எனக்கே தெரியாது. இதெல்லாம் ஆறு மாதத்துக்கு ஒருக்கா, வருஷத்துக்கு ஒருக்கா தான் மில்லிலேருந்தே கிடைக்கும் எங்களுக்கு. இதை பாருங்கள், இது ப்ளவுஸு.
உங்களுக்கு இந்த வாட்டி வந்தது சரி ஒரு இருபது பீஸ் இருக்குது, நம்ம அதை வச்சுக்கிட்டே உட்காந்துருக்க வேணாம், நம்ம சகோதரர்களுக்காண்டி ஆஃபரில் போட்டு விட்ருவோம். அடுத்து வந்து லட்சுமிபதி அந்த சாரீலாம் வருது, நீ அடுத்தது அடுத்த லாட்டை பார்த்துக்கலான்னு தான் இது பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இது வந்து ஆக்சுவலி ப்ளவுஸுமா. இது இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்குது, அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், அழகழகான கலர்ஸ், அருமையான டிசைன்ஸ். இங்கே பாருங்கள், வெறும் நானூறுரூவா தான். இங்கே பாருங்கள், பல்லு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள். நானூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு ஃபிஃப்டி ருபீஸுமா, நானூற்றி ஐம்பது ரூபா. நீங்கள் ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா நூறுரூவா வரும் ஷிப்பிங். ஷிப்பிங் வந்து கூடிருச்சுமா. முன்னாடி வந்து ஐம்பது ரூபா தான் வாங்கிட்டு இருந்தாங்க, இப்போ ஐம்பத்தஞ்சு ரூபா ஆக்கிட்டாங்க. அதனால் ஷிப்பிங் வந்து நீங்கள் ஒரு ரெண்டு சாரிக்கு முன்னாடி எண்பது ரூபா வாங்குவோம், இப்போ அப்படி இல்லை. ரெண்டு சாரி நீங்கள் எத்தனை சாரி எடுக்கிறீங்களோ அத்தனை சாரிக்கு ஐம்பது ரூபா தான். மூணு சாரி எடுத்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா, ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா நூறுரூவா, ஒரு சாரி எடுத்தீங்கன்னா ஐம்பது ரூபா. எவ்வளோ எடுக்கிறீங்களோ அவ்வளோதான். இதை பாருங்கள், பல்லு டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். லைன்ஸு இந்த ரெண்டு கலர் வந்திருக்குமா அதில். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காதும்மா. இதெல்லாம் வந்து இம்போர்ட்டட் கேட்லாக்குமா, எக்ஸ்போர்ட் கேட்லாக். இங்கே பாருங்கள், ப்ளவுஸு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. அதுலேயே க்ரீன் கலர் ஒன்று இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பாருங்கள், க்ரீன் க்ரீனு சூப்பராக இருக்குது. இது வந்து பாட்டில் க்ரீன், ரொம்ப அருமையாக இருக்குது. நார்மல் க்ரீன் இல்லாமல் பாட்டில் க்ரீன் ரொம்ப சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது பாருங்கள். நீங்கள் யாருக்காவது ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறனா கூட தாராளமாக இதை எடுத்து கொடுக்கலாம். ஒன்றும் டேமேஜ் எல்லாம் இருக்காது. சின்ன மைனர் கண்ணுக்கு தெரியாத டிஃபெக்ட் தான் இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை, டேமேஜ் எல்லாம் இல்லை. இங்கே பாருங்கள், இது ப்ளவுஸு பாட்டில் க்ரீன் ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், பீச் கலர். எல்லா சேரீலையுமே இந்த ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கும், செகண்டுங்கிற ஸ்டிக்கரு. நீங்கள் எடுத்துகிட்டு யாருக்கும் கிஃப்ட் கொடுக்கணும் அந்த ஸ்டிக்கரை எடுத்துகிட்டு கூட கொடுத்துருங்க. இது ஆக்சுவலாக செகண்டுன்னா யூஸ்டு சாரீ கிடையாது. யூஸ்டு சாரீலாம் இந்த மாதிரி ப்ளவுஸோட ஆறரை மீட்டர் வராது. மில்லு செகண்ட்ஸ், மில்லில் ரிஜெக்ஷன் சாரீ, வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், ஆஷா பிராண்டுன்னு போட்டு பாருங்கள், உங்களுக்கு அது ரேட்டு டீட்டெயிலோட வரும். எல்லாம் வந்து எபோவ் தௌசண்ட் ருபீஸ் தான் இது. ஆயிரம் ரூபாய்க்கு மேலே உள்ள சாரீ உங்களுக்கு நானூறுரூபாயில கிடைக்குது. அதுவும் ஜாயிண்ட் இல்லை, ஃபுல் சாரியாகவே கிடைக்குது. ஜாயிண்ட் கிடையாதுமா, ஃபுல் சாரீ. இதை பாருங்கள், ரொம்ப இல்லை, ஒரு பதினஞ்சு டு இருபது சாரீ தான். குயிக்கா குயிக்கா போடுங்க ஆர்டரை. பாருங்க, பாருங்க, அருமையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து பல்லு டிசைன்மா, க்ரீன்லேயே ஃப்ளோரல் டிசைன்ஸ். இது ரொம்ப அருமையான டிசைன்ஸுமா. இந்த பாருங்கள், அருமையாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே என்ன புடி ஒன்றை புரின்னு தான் இருக்குது டிசைன்ஸு, கலர்ஸ் எல்லாமே. இது ப்ளவுஸு, எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் வரும், பல்லு வரும், எல்லாமே வரும். இந்தாங்க, ஃபஸ்ட்டு ஒரு பீச் கலர் காமிச்சேன்ல, இது ஒரு பீச் கலர். இதை பாருங்கள், பீச்சில் ஆரஞ்சு சூப்பராக இருக்குது பாருங்கள். பல்லு டிசைன் ரொம்ப அருமையாக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் நானூறுரூவா தான் உங்களுக்கு. ஜாயின்ட் சாரி ரேட்டில் ஃபுல் சாரி தர்றேன். ஜாயின்ட் சாரி ரேட்டில் ஃபுல் சாரி ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு ஐம்பது ரூபா, நானூற்றி ஐம்பது ரூபா போடுங்க, வீடு தேடி வந்துடும். இந்த பாருங்கள் ப்ளவுஸு, அருமையான கலெக்ஷன் எல்லாமே. இந்த பாருங்கள், இது வந்து பீட்ரூட் கலர். இந்த பாருங்கள், இது வந்து பல்லு டிசைன் இது இது வந்து பல்லு டிசைன் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து இந்த வளைவு வளைவாக வந்து கீழேயும் மேலேயும் வரும். ஃபஸ்ட் கிளாஸ் டிசைன், அருமையாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் இருக்குது. இந்த கலர் ஒன்று, பிளாக் கலர் ஒன்று, மூணு கலர் இருக்கும். இந்த பாருங்கள், இது ப்ளவுஸு. ப்ளவுஸ் வந்து பிளெயினாக வரும். இந்த டிசைனுக்கு அடுத்து வர்றது ப்ளவுஸு. எல்லாமே சிக்ஸ் அண்ட் ஹாஃப் மீட்டர்ஸ் தான். இங்கே பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். திருப்பி காட்டுறேன். ம் இந்தாங்க பாருங்கள், பாருங்கள், இது வந்து பல்லு டிசைன்மா, இது சாரியோட டிசைன். இந்த மோஸ்ட்லி பிளாக் தான்மா வரும் எல்லாத்துலேயுமே. இந்த வாட்டி தான் கொஞ்சம் கலர்ஸ் போட்டிருக்கிறாங்க, இல்லைன்னா பிளாக் தான் நிறையா வரும். இந்த வாட்டி மட்டும்தாம்மா நானூறுரூபா. இனி அடுத்து எப்போ வருமோ, வந்துச்சுன்னா நானூற்றி ஐம்பது ரூபா தான் போடுவேன். நானூறுரூவாய்க்கு கட்டுப்படி ஆகாது உங்களுக்கு. இப்போ வந்து ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல்ஸ் போடுறதுனால நானூறுரூவாய்க்கு போடுறேன், காலி பண்ணுறதுக்காண்டி போடுறேன். நான் அடுத்தடுத்து நிறைய ஆர்டர் போட்டிருக்கேன். சரக்கு நிறைய அடுத்த வாரத்தில் ஒன்றாந்தேதி பிறந்துச்சுன்னா நிறைய வர வேண்டியது இருக்குது. அடுத்தடுத்து கலெக்ஷன் நம்ம நிறைய போட வேண்டியது இருக்கிறதுனால இருக்கிறதெல்லாம் காலி பண்ணிடலான்னு உங்களுக்கு ஆஃபரில் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். இது பாருங்கள், இது பாருங்கள், இது ஒரு டிசைன், இது ஒரு கலரு, பாட்டில் கிரீன் தான் இதுவும். சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள்.
அப்புறம் அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். இது ப்ளவுஸு. அவ்வளோதாம்மா. நம்ம இன்னைக்கு பார்த்தது பார்த்தீங்கன்னா Singapore saree, Asha brand Singapore saree, full saree, joint கிடையாது, full saree just four hundred, வெறும் நானூறுரூவா தான். ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு ஐம்பது ரூபா, நானூற்றம்பது ரூபா போட்டு உங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.